கம்பம் பைபாஸ் சாலையில் கேரளாவிற்கு ஏலத்தோட்டங்களுக்கு வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள் சாலை மறியல், கடும் போக்குவரத்து நெரிசல். தேனி மாவட்டம் கம்பம் கம்பம்மெட்டு சாலையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி முதல் சாலை பணிகளுக்காக பத்து நாட்களுக்கு மேல் மூடப்பட்டிருந்தது. இதனால் கம்பம், கூடலூர், சுருளிப்பட்டி, காமிய கவுண்டன்பட்டி போன்ற ஊர்களில் இருந்து கேரளாவிற்கு ஏல தோட்டங்களுக்கு வேலைக்கு செல்லும் தொழிலாளர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். கம்பம் மெட்டு சாலை மூடப்பட்டதால் குமளி மலைப்பாதை வழியாக சுற்றி ஐம்பது கிலோமீட்டர் பயணிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் சரியான நேரத்திற்கு தோட்டங்களுக்கு வேலைக்கு செல்ல முடியவில்லை. கம்பம் மட்டும் மலைப்பாதையில் நேற்றுடன் சாலை பணிகள் நிறைவடைந்தது. நாளை முதல் வாகனங்களுக்கு கம்பம் மட்டும் பாதையில் வாகனங்கள் செல்ல அனுமதிப்பதாக இருந்தது. இன்று காலை ஏல தோட்ட வேலைக்கு ஆட்களை ஏற்றி செல்லும் வாகனங்கள் கம்பம் பைபாஸில் இருநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் வந்த தொழிலாளர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கனரக வாகனங்களை தவிர மற்ற வாகனங்கள் செல்ல அனுமதித்தனர். இதனால் கம்பம் மேட்டு மலைப்பாதையில் வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டது.
ஐயா வணக்கம்யா. ஐயா வணக்கம்யா. என்ஹெச் ஆறு பேர் சொல்கிறேங்க. மழை பெஞ்ச விட்டு மழை பெஞ்ச காரு டூ வீலர் எல்லா டூ வீலர் அனுப்பிவிட்டாச்சுயா. ஒரு ஒன்றும் இஷ்யூ இல்லையா. அவங்க கிளம்பிட்டாங்க. ஐயா வணக்கம்யா. அப்பா இன்னும் வந்து விடாதா.